வாழ்க்கை பாடம். ஒரு நாள் ஒரு சின்ன பையன் தன் அம்மாவுடன் கடைக்கு போனான். அந்த கடைக்காரர் பையன் அழகா இருக்கானே என்று சொல்லிவிட்டு பாட்டிலில் இருந்து சாக்லேட்டை காட்டி எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கப்பா என்றார். ஆனால் அந்த பையன் சாக்லேட்டை எடுக்கவே இல்லை. கடைக்காரர் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவன் எடுக்கவில்லை. அதை பார்த்த அவன் அம்மா சாக்லேட் பாட்டிலில் இருந்து எடுத்துக்கோ என்றார். அப்பவும் அவன் சாக்லேட்டை எடுக்கவே இல்லை. பிறகு அந்த கடைக்காரரோ சாக்லேட்டை அள்ளி அவன் கையில் திணித்தார். அவன் ஆசையுடன் இரண்டு கைகளிலும் வாங்கி கொண்டான். வீட்டுக்கு போனவுடன் அவன் அம்மா ஏன் சாக்லேட்டை பாட்டிலிருந்து நீயே எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்டார். அம்மா, என் கையை பாருங்க எவ்வளவு சின்னதா இருக்குதுன்னு. நானே பாட்டில இருந்து சாக்லேட்டை எடுத்தா எனக்கு கொஞ்சமா தான் கிடைச்சிருக்கும். இப்ப பாருங்க, அவர் எடுத்து கொடுத்ததால எனக்கு எவ்வளவு அதிகமான சாக்லேட் கிடைச்சிருக்குன்னு பாருங்க அம்மா என்றார். எதையுமே நாமளா நாடி போனா குறைவா தான் கிடைக்கும். அதுவா தேடி வந்தா அதிகமா கிடைக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.